Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு snack பார்த்திங்கன்னா பஜ்ஜி மிளகாய் வச்சு நம்ம பஜ்ஜி செஞ்சு பார்த்துருப்போம், தொக்கு செஞ்சுருப்போம். இது பார்த்திங்கன்னா பஜ்ஜி மிளகாய் வச்சு ஒரு pakoda, செம டேஸ்ட்டாகவும் கிறிஸ்பாக இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல நான் ஒரு கப் அளவுக்கு பஜ்ஜி மிளகாய் இந்த மாதிரி சன்னமாக உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். விதையோடு சேர்க்கணுன்னு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கும். இப்போ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பெரிய வெங்காயம் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு முழு பூண்டை கொஞ்சம் தோலோடைய ரஃப்பாக நான் தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக மல்லி இலையும் கருவேப்பிலையும் வச்சுருக்கேன், அதையும் இதோட கலந்துக்கலாம். அதுக்கப்புறம் இதில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு சில பஜ்ஜி மிளகாய் பார்த்திங்கன்னா காரம் அதிகமாக இருக்கும், ஒரு சிலது காரம் கம்மியாக இருக்கும். நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு கூட சேர்த்துக்கோங்க. இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து பெருங்காயத்தூள் வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒன்றா இந்த உப்பு இதெல்லாம் கலந்து தண்ணி விடுற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த வெங்காயத்தோடு இந்த உப்பு சேரும்போது தண்ணி விடும். அப்போ நல்லா இது நல்லா பெசரி விட்டுக்கலாம். இப்போ நல்லா பெசரி விட்டுட்டேன். இப்போ இதில் நான் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு வச்சுருக்கேன். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு அரிசி மாவு வச்சுருக்கேன். இப்போ இது சேர்த்துட்டு இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தண்ணி தேவைப்பட்டால் மட்டும் தெளிச்சிக்கலாம். ஒரு சில டைம் பார்த்திங்கன்னா அதே சரியாக இருக்கும். இப்போ எனக்கு கொஞ்சம் நான் தண்ணி தெளிச்சிக்கிறேன், ட்ரையாக இருக்குது. தண்ணி நிறைய ஊற்றாதீங்க, லைட்டாக தெளித்து தெளித்து மிக்ஸ் பண்ணாலே போதும். இல்லைன்னா ரொம்ப கொல கொலன்னு ஆயிரும். நான் இன்னும் கொஞ்சம் தெளிச்சுட்டு நல்லா பெசரி விட்டுக்கிறேன். இந்த pakoda பார்த்திங்கன்னா செம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது பாருங்கள், இந்த அளவுக்கு நான் பெசரி விட்டுட்டேன். ரொம்ப நிறைய தண்ணி விட்டுறாதீங்க, இந்த அளவுக்கு பெசரி விட்டால் போதும். இப்போ நல்லா எண்ணெயை சூடுபடுத்திக்கலாம். நல்லா சூடாக இருக்கிற எண்ணெயில் இது நம்ம எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கிள்ளி விட்டுடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அப்படியே ஊற்ற மாதிரி போட்டால் போதும். இப்போ ஃப்ளேம் வந்து நமக்கு மீடியமாக வச்சுக்கலாம். இப்போது மீடியமாக வச்சுட்டு நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும். நல்லா இது பார்த்திங்கன்னா பஜ்ஜி மிளகாய் போட்ட மாதிரியே இருக்காது, நல்லா சாதாரண pakoda மாதிரி தான் இருக்கும். இந்த பஜ்ஜி மிளகாயோட ஃப்ளேவர் இருக்கும், நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்கள், நமக்கு இது நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. பாருங்கள், இந்தளவுக்கு கோல்டன் கலர் வந்துச்சுன்னா நல்லா கிறிஸ்பாக இருக்கும். இப்போ எடுத்துடலாங்க. அவ்வளோதான், நம்ம சூப்பரான பஜ்ஜி மிளகாய் வச்சு ஒரு pakoda ரெடிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.